வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மக்களவைத் தேர்தலின் இறுதிக்கட்ட தேர்தல் இன்று நடைபெற்று வரும் நிலையில் பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தி ஆறு புள்ளி மூன்று சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை எழுபது ரூபாய் ஐம்பது பைசா குறைக்கப்பட்டு இன்று ஒரு சிலிண்டரின் விலை ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று முன்தினம் தொடங்கிய நாற்பத்தி ஐந்து மணி நேரத்திற்கான தியானம் இன்று மாலை நான்கு மணி அளவில் நிறைவு செய்ய உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மக்களவைத் தேர்தலுக்கான இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று வரும் நிலையில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் இன்று வாக்குப்பதிவை பதிவு செய்தார். நாட்டில் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை திரும்பப் பெற்றதன் எதிரொலியாக ஐநூறு ரூபாய் நோட்டுகளின் பங்கு எண்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக அதிகரித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள கேதார்நாத் மற்றும் பத்ரிநாத் கோயில்களில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நேற்று சாமி தரிசனம் செய்தார். கடந்த ஐந்து மாதங்களில் மட்டும் ஏழு லட்சம் கோடி முதலீட்டை தமிழ்நாடு ஈர்த்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இன்று முதல் ஓட்டுநர் உரிமம் பெற ஆர்டிஓ அலுவலகத்திற்கு செல்வதற்கு பதிலாக அங்கீகரிக்கப்பட்ட தனியார் ஓட்டுநர் நிறுவனங்களில் மக்கள் ஓட்டுநர் சோதனைகளை மேற்கொள்ள முடியும் என்றும், மேலும் ஓட்டுநர் உரிம தகுதிக்கான சான்றிதழ்களை இனி தனியார் ஓட்டுநர் நிறுவனங்களே வழங்கும் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் ஜூலை ஆறாம் தேதிக்கு பதிலாக ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் பதினெட்டு வயது நிரம்பாதவர்கள் வாகனம் ஓட்டி பிடிபட்டால் அவர் ஓட்டிய வாகனத்தின் ஆர்சி உடனடியாக ரத்து செய்யப்படும் என்றும், மேலும் பிடிபட்ட சிறாருக்கு இருபத்தி ஐயாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இடைக்கால ஜாமீன் இன்றுடன் முடிவடைவதை அடுத்து நாளை திகார் சிறையில் சரணடைய உள்ளேன் என்று அவர் கூறியுள்ளார். ஐசிசி ஒன்பதாவது டி டுவெண்டி உலக கோப்பைக்கான பயிற்சிப் போட்டிகள் தற்பொழுது நடைபெற்று வரும் நிலையில் இன்று இந்தியா பங்களாதேஷ் அணிகள் மோதிக்கொள்ளும் பயிற்சிப் போட்டி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொறியியல் சேர்க்கைக்கான கலந்தாய்விற்கு இதுவரை இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாளை நடைபெற இருந்த இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கவிருந்த நிலையில் பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் தரிசனம் செய்தார்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கன்னியாகுமரியில் இரண்டாவது நாளாக தியானத்தை மேற்கொண்டுள்ளார். தமிழ்நாட்டில் இந்த ஆண்டில் கோடை மழை இயல்பை விட இருபது சதவீதம் அதிகம் பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்திற்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஏழு கட்டமாக நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தலில் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் பணம் மற்றும் நகைகள் வருமான வரித்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். அரசு பணித் தேர்வில் தமிழ் தேர்வில் நாற்பது சதவீதம் மதிப்பெண் பெற்றால் மட்டுமே திறனறிவு தேர்வுத்தாள் மதிப்பீடு செய்யப்படும் என்ற தமிழ்நாடு அரசின் அரசாணையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் வாக்கு எண்ணும் பணியில் ஆயிரத்தி நானூற்றி முப்பது பேர் நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் புதிதாக மயிலாடுதுறை, திருப்பத்தூர், தென்காசி, பெரம்பலூர், அரக்கோணம், ராணிப்பேட்டை உட்பட ஆறு மருத்துவக் கல்லூரிகளுக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கோருகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.